على أشرف الأنبياء وعلى آله وصحبه أجمعين، أما بعد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، ربي زدني علما. கண்ணியத்துக்கும் மதிப்புக்கும் உரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நாம் முன்னோக்கி கொண்டிருக்கின்ற காலம் ரமலானுடைய காலம் என்பதனால் அதிகமாக நன்மைகளை செய்வதற்கு நாம் தயார் நிலையில் இருந்து கொண்டிருப்போம். அதன் காரணத்தால் இங்கு எமக்கு தரப்பட்டுள்ள தலைப்பில் பூரணமாக பேச நேரம் போதாவிட்டாலும் ஒரு சில முக்கியமான விடயங்களை இந்த இடத்தில் ஞாபகமூட்டலாம் என நினைக்கிறேன். அன்பார்ந்தவர்களே, நாம் அதிகம் அதிகமாக செய்யக்கூடிய நன்மைகள் இவையெல்லாம் ஒரு கட்டத்தில் பாழாக போகும் என்றால், ஒரு கட்டத்தில் இந்த நன்மையெல்லாம் அழிந்து நாசமாக போகும் என்றால் உண்மையிலேயே எம்மை விட நஷ்டவாளிகள் வேறு யாரும் இருக்க மாட்டார்கள். அந்த வகையில் ஆரம்பமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விடயம், ஷேக் அவர்கள் இதற்கு முன்னர் பேசியது போல எம்முடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் அதற்கு இரண்டு நிபந்தனைகள் காணப்படுகிறது. ஒன்று உள தூய்மை, இஹ்லாஸ். அதே போல நாம் செய்கின்ற செயல்கள் அனைத்தும் அல்லாஹும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எமக்கு காட்டி தந்த வழியில் இருக்க வேண்டும். இந்த இரண்டும் பூரணமாக இருக்கின்ற பொழுதுதான் நாம் செய்கின்ற அமல்கள், அது தொழுகையாக இருக்கலாம், நோன்பாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும், சிறியதாக இருந்தாலும் சரி, பெரிய அமலாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் எம்முடைய உள்ளத்தில் உள தூய்மை, தூய்மையான எண்ணம், அதே போல நாம் செய்கின்ற செயல் அல்லாஹும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எமக்கு காட்டி தந்ததாக இருக்க வேண்டும். உதாரணமாக ஒருவர் அல்லாஹுக்காக வேண்டி அல்லாஹும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் காட்டித் தராத ஓர் விடயத்தை செய்வாராக இருந்தால் அதற்கு நன்மை கிடைக்குமா? கிடைக்காது. இப்ப நம்ம தொழக்கூடிய தொழுகை 5 நேரம் பரலான தொழுகை. இப்போ ஒருவர் நன்மையான காரியம் தானே என்று சொல்லி 6 நேரமாக இன்னொரு தொழுகை எக்ஸ்ட்ராவாக தொழுதால் இதற்கு நன்மை கிடைக்குமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. அவர் ஒரு பாவம் செய்தவராக கணிக்கப்படுவார். கண்ணியத்துக்குரியவர்களே, அதே போலதான் அல்லாஹ் ரசூல் எமக்கு காட்டி தந்த அமல்களில் நாம் தூய எண்ணம் இல்லாமல் ஒரு விடயத்தை செய்வோமாக இருந்தால் அதுவும் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் தொழுகின்ற தொழுகையாக இருக்கலாம், நோன்பாக இருக்கலாம், அல்லது எம்முடைய ஏனைய நன்மையான காரியங்களாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நாம் அல்லாஹுக்காக வேண்டி மாத்திரம், அல்லாஹுக்காக மாத்திரமே நான் செய்கின்றேன் என்ற எண்ணம் எம்முடைய உள்ளங்களில் இல்லாவிட்டால் அதுவும் நாளை மறுமை நாளில் தூக்கி வீசப்படும் என்பதனை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, புகாரி முஸ்லிம் போன்ற கிரந்தங்களில் வருகின்ற ஒரு ஹதீஸ் தான். இந்த ஹதீஸினை ஜுந்துப் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். மை யுஸம்மி யுஸம்மி அல்லாஹு பிஹி, யார் ஒருவர் நான் செய்கின்ற அமல்கள் நான் அல்லாஹுக்காக ரசூல், அதாவது அல்லாஹ் ரசூல் காட்டி தந்த அமல்களை எல்லாம் பிறர் பார்க்க வேண்டும், அவர்கள் கேட்க வேண்டும் என்று செய்கிறார்களோ அவர்களுடைய நோக்கத்தை அல்லாஹு தாலா இந்த உலகில் நிறைவேற்றுவான். நாளை மறுமை நாளில் இவருக்கு இவர் செய்த அமல்களுக்காக வேண்டி எந்த கூலியும் வழங்கப்படாது என்ற கருத்தில் இந்த ஹதீஸை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, ஆகவே நாம் செய்கின்ற அமல்கள் இஹ்லாஸோடு தூய்மையான எண்ணத்தோடு இருக்கின்றதா, நாம் அல்லாஹுக்காக மாத்திரம்தான் செய்கின்றோமா என்பதனை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அதே கட்டம் நாம் செய்கின்ற அமல்கள் எல்லாம் நாம் தூய எண்ணத்தோடு செய்வோம். அதே போல அல்லாஹும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் காட்டி தந்தவைகளை மாத்திரம் செய்வோம். இந்த அமல்கள் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனால் இந்த அமல்கள் ஒரு கட்டத்தில் அழிந்துவிடக்கூடிய ஒரு நிலையும் ஏற்படும். அதிலிருந்து நாம் எம்மை எவ்வாறு பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிம் கிரந்தத்தில் 2581வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடம் கேட்கிறார்கள், அத்ததுரூன மனில் முஃப்லிஸ், வங்குரோத்துக்காரன் என்றால் யார் என்று தெரியுமா? உடனே சஹாபாக்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், யாருக்கெல்லாம் சொத்து இல்லையோ, யாருக்கெல்லாம் செல்வம் இல்லையோ அவன்தான் வங்குரோத்துக்காரன், அவன்தான் நஷ்டவாளி என சஹாபாக்கள் கூறியவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு என்ன சொன்னார்கள் என்றால், என்னுடைய சமுதாயத்திலிருந்து ஒரு கூட்டத்தினர் வருவார்கள், அவர்கள் அதிகமாக தொழுதிருப்பார்கள், நோன்பு நோட்டிருப்பார்கள், ஜகாத் கொடுத்திருப்பார்கள், இன்னும் பல அமல்கள் செய்து நன்மைகளோடு நாளை மறுமை நாளில் வருவார்கள். அதே சமயத்தில் இன்னும் ஒருவர் வருவார், யா அல்லாஹ், இந்த மனிதர் எனக்கு அநியாயம் செய்தார், என்னுடைய மான விடயத்தில் விளையாடினார், என்னுடைய மானத்தை போக்காட்டினார், எனக்கு ஏசினார், என்னை பற்றி இட்டு கட்டினார், என்னுடைய சொத்துக்களை அநியாயமாக சாப்பிட்டார் என்ற பல குற்றச்சாட்டுடன் இன்னும் ஒரு மனிதர் வருவார். அல்லாஹு தாலா இந்த நன்மைகளோடு வந்தாரே மனிதர், அவருடைய நன்மைகளை எடுத்து இவர் செய்த அநியாயங்களுக்கு ஏற்றவாறு யார் அநியாயம் செய்யப்பட்டாரோ அவருக்கு அல்லாஹு தாலா வழங்கி கொண்டே இருப்பார். அதே போல இன்னும் ஒரு மனிதர் வருவார், அவரும் பல குற்றச்சாட்டுகளை வைப்பார். அல்லாஹு தாலா இவருடைய நன்மையிலிருந்து இன்னும் எடுத்துக் கொடுப்பான். இன்னும் ஒரு மனிதர் வருவார், அவரும் பல குற்றச்சாட்டுகளை வைப்பார். அந்த சந்தர்ப்பத்தில் இவரிடமிருந்து எடுத்து கொடுப்பதற்கு எந்த நன்மையும் மிஞ்சாது. அதற்கு அல்லாஹு தாலா என்ன செய்வான் என்றால், யார் அநியாயம் செய்யப்பட்டாரோ அவருடைய பாவங்களை எடுத்து அநியாயம் செய்த இந்த மனிதருக்கு அல்லாஹு தாலா வழங்கி, இந்த மனிதரை யார் நன்மையோடு தொழுகையோடு ஜகாத்தோடு நோன்போடு பெரும் நன்மையோடு யார் வந்தாரோ அவரை அல்லாஹு தாலா நாளை மறுமை நாளில் நரகில் போடக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்படும். இந்த மனிதர் தான் வங்ரோத்துக்காரன் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் சற்று சிந்திக்க வேண்டும். இன்று நாம் கஷ்டப்பட்டு அதே போல இன்னும் எத்தனையோ துன்பங்களை சந்தித்து பல நெல்லமல்களை செய்கிறோம். உதாரணமாக தூக்கத்திலிருந்து விழிப்பது காலை நேரங்களில் சுப டைம்கள்ல கொஞ்சம் கஷ்டம். ஆனால் கஷ்டப்பட்டு விழித்தெழுந்து சுபகை தொழுது சுன்னத்தான வணக்கங்களை நிறைவேற்றி இன்னும் காலை மாலை திக்ர்களை ஓதி பெரும் நன்மையோடு இருக்கின்ற நாம் உடனே என்ன செய்கிறோம் என்றால், பிறருடைய மான விடயங்கள், அதே போல பிறரை பற்றிய தப்பான பேச்சை பேசுவதாக இருந்தால் உடனே அதை முந்தி செல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம். அவரை பற்றி விடுகிறோம், அவரை பற்றி ஏதாவது ஒரு கெட்ட காரியத்தை மற்ற மனிதர்களிடம் பரப்புகிறோம். இவ்வாறெல்லாம் செய்கின்ற பொழுது என்ன நடக்கிறது என்பதை நாம் புரிந்து செயற்பட வேண்டும். நாம் யாரை பற்றி பேசுகிறோமோ அவருக்கு நாம் செய்த நன்மை எல்லாம் போய் சேரப்போகிறது. ஆகவே கண்ணியத்துக்குரியவர்களே, இதனை நாம் உணராமல் செய்து கொண்டிருக்கிறோம். நாம் ஒவ்வொரு யோசித்து இதில் படிப்பெற்றுக் கொள்ள வேண்டும். அதிகமான நன்மை நாம், கஷ்டப்படுகின்ற நாம் அந்த நன்மைகளை இன்னும் ஒருவரை பற்றி நாம் பேசி அவருக்கு நாம் அநியாயம் செய்து அந்த நன்மைகளை நாம் அவருக்கு அள்ளி கொடுக்கின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டால் உண்மையிலேயே கண்ணியத்துக்குரியவர்களே, இதுதான் வங்குரோத்து, இவர்தான் வங்குரோத்துக்காரர் என ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆகவே நாம் செய்கின்ற அமல்களை பாதுகாப்பதற்கு ஒரு வழிதான் பிறருடைய விடயங்களில், பிறருடைய மானங்களில், அதே போல பிறருடைய சொத்துகளில், சுருக்கமாக சொல்ல போனால் பிறருடைய விடயங்களில் நாம் அநியாயம் செய்து விடாமல் மிகவும் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அதே போல கண்ணியத்துக்குரியவர்களே, எம்முடைய நன்மைகளை அழித்து விடக்கூடிய இன்னும் ஒரு விடயம்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த ஹதீஸினை சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். சஹீஹுல் ஜாமி 5028வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்றால், நாளை மறுமை நாளில் திகாமா மலை தொடர் அளவுக்கு நன்மையோடு ஒரு கூட்டம் வரும். அந்த நன்மைகளை அல்லாஹு தாலா துகள் துகளாக மாற்றி விடுவான். அல்லாஹு தாலா அந்த நன்மையை அப்படியே துகள் துகளாக ஆக்கி விடுவான். அவர்கள் செய்த காரியங்களுக்கு எந்த பலனும் இல்லாமல் ஆகிவிடும் என ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னவுடன் சஹாபாக்கள், யா ரசூலல்லாஹ், அவர் யார், அவர் எப்படிப்பட்டவர் என்பதை எங்களுக்கு சொல்லித்தாருங்கள், நாங்களும் அவரை போன்று இல்லாமல் செயற்படுவதற்கு அது உதவியாக இருக்கும் என கேட்டவுடன் நபியவர்கள் சொல்லுகின்றார்கள் யார் என்றால், என்ன சொன்னார்கள் என்றால், உங்களை போன்று நோன்பு நோக்கக்கூடிய ஒருவர், உங்களை போல தொழுகின்ற ஒருவர், அதாவது வெளிப்படையாக ஒரு முஃமின் எவ்வாறெல்லாம் நன்மை செய்வானோ, எவ்வாறெல்லாம் அமல் செய்வானோ அதே போல அமல் செய்கின்ற ஒருவர், அவர் நிஃபாக் அல்லது ரியாவாக பிறருக்கு காட்ட வேண்டும் என்ற எண்ணத்தோடு செய்கிறாரா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. அவர் அல்லாஹுக்காக அமல் செய்கின்ற ஒருவர். அல்லாஹு தாலா அதே போல தன்னுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதனை காட்டி தந்தார்களோ அதனை இஹ்லாஸான நியத்தோடு அல்லாஹுக்காக மாத்திரம் அமல் செய்கின்ற ஒரு மனிதர். ஆனால் இவருடைய அமலை அல்லாஹு தாலா நாளை மறுமை நாளில் துகள் துகளாக மாற்றுவான். காரணம் என்னவென்றால், இவருக்கு ஒரு தனிமை கிடைத்து விட்டால், இவர் பாவம் செய்கின்ற சூழலில் இவர் தனித்தால் அவர் அந்த பாவத்தில் விழுந்து விடுவார். கண்ணியத்துக்குரியவர்களே, தனிமையில் பாவம் செய்வதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் குறித்து காட்டுகிறார்கள். ஆகவே கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் தனிமை இல்லாத சந்தர்ப்பங்களில் மற்றவர்களோடு இருக்கின்ற பொழுதோ, நாம் மற்ற மக்களோடு பேசுகின்ற பொழுதோ, அவர்களோடு பழகுகின்ற பொழுதோ அல்லாஹுக்காக வேண்டி நன்மை செய்கிறோம், அமல்களை செய்கிறோம். ஆனால் தனிக்கின்ற பொழுதோ, தனிமை என்ற ஒரு சந்தர்ப்பம் வருகின்ற பொழுதோ நாம் பாவத்தில் விழக்கூடியவர்களாக நிறைய மக்களை நாம் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் செய்கின்ற அமல்களுக்கு எந்த விதமான பிரயோசனமும் இல்லாமல் ஆகிவிடும். ஆகவே நாம் செய்த பாவங்களை அல்லாஹ்விடம் முறையிட்டு அவனிடம் தௌபா செய்து எம்முடைய அமல்களை பாதுகாப்பதற்கு நாம் ஒவ்வொருவரும் முயற்சி செய்ய வேண்டும். அதே போல கண்ணியத்துக்குரியவர்களே, இன்னும் ஒரு விடயம்தான் கடைசியாக சொல்லிவிட்டு முடிக்கிறேன். சூரத்துல் பக்கராவில் 264வது வசனம், லா துபுத்திலு சதகாத்திக்கும் பில் மன்னி வல் அதா. உங்களுடைய சதக்காக்களை, அதாவது நீங்கள் சதக்கா கொடுத்ததனுடைய நன்மைகளை சொல்லி காட்டுவதன் மூலமாக நீங்கள் அதனை அழித்து விட வேண்டாம் என அல்லாஹு தஆலா கூறுகிறார். ஆகவே நாம் அல்லாஹுக்காக வேண்டி செய்கின்ற அமல்களை ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் பெருமைத்தனமாகவோ அல்லது ஏதோ ஒரு காரணத்திற்காக மனதில் பெருமை வந்தவர்களாக பிறரிடம் சொல்லி காட்டுவோமாக இருந்தால், நான் இவ்வாறு செய்தேன், நான் இவ்வாறு தொழுதேன், நான் 40 வருடங்கள் நோன்பு நோற்றேன், அப்படி பெருமையாக நாம் சொல்லுகின்ற பொழுதோ இந்த நன்மைகளை அல்லாஹு தாலா, அதாவது இந்த நன்மைகளை நாமே அழித்து விடுகிறோம். நாளை மறுமை நாளில் எந்த விதமான பிரயோசனமும் இல்லாமல் ஆகிவிடக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். ஆகவே கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் அதிகம் அதிகமாக அமல்களில் ஈடுபடுகிறோம். ஆனால் பிறருக்கு அநியாயம் செய்வது, அதே போல தனிமையில் பாவம் செய்வது, ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் நாம் செய்தவைகளை சொல்லி காட்டுவது, இவ்வாறான சில பண்புகளினால், இவ்வாறான செயற்பாடுகளினால் நம்முடைய பாவங்களை அதாவது எம்முடைய நன்மைகளை அழித்து விடாமல் நாளை மறுமை நாளில் நாம் செய்த செயல்களுக்கான பூரண கூலிகளை அல்லாஹ்விடத்தில் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாம் பிரார்த்தித்தவர்களாக எனது சிறிய உரையை முடிக்கிறேன். ஹாதா மா இந்தி வல்.